Hi friends, welcome to NalmasView. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பசங்களுக்கு நம்ம கடையில் பேக்கரி ஐட்டம், அன்ஹெல்தி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்கிற ஐட்டம் வச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு டம்ளரில் கொஞ்சம் பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி ஒரு டம்ளரில் கொஞ்சமாக வேர்க்கடலையும் அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதுவுமே சைடில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, 3 பூண்டு இதெல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம பல்ல உரிக்காமல் கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக நம்ம கொஞ்சம் நல்லா அதுவே தட்டி வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டு எல்லாமே நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் பூண்டு. இப்போ கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவும் இதில் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சைடில் இறக்கி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் சூடாக ஆறுனப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1/2 கேஜி பேக்கெட்டு பொரி வாங்கியிருக்கிறேன். ஸோ இது இப்போ இதில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பசங்களுக்கு வீட்டில் நானும் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு முன்னெல்லாம் நிறைய பேக்கரி ஐட்டமு, கடை ஐட்டமு, வெறும் இதே தான் பசங்க சாப்பிடுவாங்க. அடிக்கடி உடம்பு சரியாமல் போயிடும். அதனால தான் இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாக வீட்டிலையே முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு Healthy Snacks கொடுக்கலாங்கிறதுனால நானும் இப்போ வீட்டில் இது செஞ்சிட்ருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாமே பசங்களுக்கு அவாய்ட் பண்ணி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இதில் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாம் கிளறி விட்டு எல்லாம் நல்லா அது மிக்ஸ் ஆகிற மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது 10-15 டேஸ்க்கு ஆகிற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டீல் கண்டெய்னர் எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே இதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு 10-15 டேஸுக்கு இது வரும். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்டீல் கண்டெய்னர் எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 10-15 டேஸ்க்கு பசங்களுக்கு டெய்லியுமே எடுத்து கொடுக்கலாம். பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே நல்லா ஒரு ஹெல்தி, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம இந்த மாதிரி போட்டு. பசங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் பசங்க பிஸ்கெட்ஸு, கேக்கு அன்ஹெல்தி ஐட்டம்ஸ் கேட்குறதே இல்லை, வெறும் இதுதான் சாப்பிடுவாங்க வீட்டில். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களுக்கு ஹெல்தி ஸ்நாக்ஸை கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் this channel friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you once again for வாட்சிங் this channel. Bye bye.